வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வந்து ரெண்டு பயிற்சியாக நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு பயிற்சி ஒரு வேறு மாதிரியும், இதுவும் அதே ஸ்டெப்போடு சேர்ந்தது தான். இது கொஞ்சம் வேறு மாதிரி. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் மாறுறப்ப வந்து அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு க்ரோத் வந்து வேறு வேறு மாதிரி மாறும். ரெண்டு பயிற்சியும் கொடுக்குறோம். இப்போ இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு வந்து கவசம் மாதிரி, செஸ்ட்டு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டிஃபாக கவசம் மாதிரி தெரியும் அப்படின்னா அதுக்கான ஒரு பயிற்சி தான் இது. இதெல்லாம் மிஷினரியில் தான் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளும் வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். மிஷினரி பட்டர்ஃப்ளை மிஷின் அது இதுன்னு போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டிலேயே செஞ்சு பார்க்கலாம். சின்ன ஒர்க் அவுட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. கையை இப்படி வச்சுக்கோங்க, நல்லா டைட் பண்ணி கொடுங்க. நல்லா டைட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த சென்டர் காடியிலேருந்து மேலேருந்து ஒரு ஷேஃபு இந்த பகுதிக்கு செஸ்ட்டு மூணாக பிரியும். இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஷேஃப் கிடைக்கும், நல்ல ஒரு இது கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்படி கையை நேராக வச்சு இது இப்படி அப்படி லைட்டாக முன்னாடி போய் இப்படி வரணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். மேலே மட்டும்தான் அழுத்தம் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு இப்போ இந்த அடியில் இருக்கக்கூடிய செஸ்ட்டை வந்து மேலே இழுக்கிறோம். இந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து இங்கே இருக்கக்கூடிய செஸ்ட்டு வந்து மேலே மாக்கில் இழுப்போம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் செஸ்ட்டுக்கு வந்து சதை பிடிச்சி பார்க்கவே நல்லா ஒரு கம்பீரமாக தெரிகிறதுக்காண்டி இப்படி மேலே இழுக்கிறப்ப இந்த செஸ்ட் இந்த இடத்துல வந்து சதையை மேலே ஏற்றுறோம். அந்த மாதிரி ஒரு இது என்னங்க. அதுக்கப்புறம் இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா இப்படி கத்திரிக்கோல் மாதிரி இருக்கும். இப்படி மாற்றி மாற்றி இது பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பந்துக்கிண மூட்டு ஷோல்டர் எல்லாம் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து இப்படி ரொம்ப நேரம் நிப்பாட்ட முடியும் நம்மளால் பேலன்ஸாக. அப்புறம் இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு பகுதி நல்லா ப்ரெஸ்ஸிங் கிடச்சி நல்லா இந்த இடத்துல ஒரு காடி விழுகிற ஷேப் உங்களுக்கு நல்லபடியாகவே கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ரெண்டு விதமான ஒர்க் அவுட்டும் இதுலேயே தான் பண்ணி வீடியோவை ஜாயின் பண்ணி போடுவோம். பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இரண்டு ஆண் பெண் இருவருமே இதை செய்யலாம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக வேறு ஏதாவது ஒர்க் அவுட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குரிய வீடியோவை உங்களுக்காண்டி எடுத்து பண்ணி போடுறேன். ஓகேங்களா நண்பர்களே? இது முழுக்க முழுக்க ஹோம் ஒர்க் அவுட்டு தான். நிறைய பேர் பார்த்து போட்டு தம்பிள்ஸ் வச்சு பண்ணலாமே, அதை வச்சு பண்ணலாம், வெயிட்டை வச்சு. இது வந்து நம்மளால் எதுவுமே வாங்க முடியலை, நம்ம வீட்டில் இருக்கோம், சிம்பிளாக பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்காண்டி மட்டும்தான் இந்த ஒர்க் அவுட்டு. ஏன்னா கண்டிப்பாக இது பலன் கிடைக்கும். ஏன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டியதில் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே பெண் ஆண் இருவருமே செய்யலாம். சில பேர் 1000 2000க்கு பொருளை வாங்கி போட்டு வீணாக்கி போட்டு செய்யாமல் விட்டுருவாங்க. இதுனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுலேருந்து மூவ் பண்ணுங்கள். நல்லா எனக்கு செட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா நம்ம ரெகுலராக வீட்டில் வச்சு செய்யக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம வீடியோ போடுவோம். பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா நண்பர்களே? வணக்கம். கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட செஸ்ட் ஒர்க் அவுட் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. வீட்டில் தம்பிள்ஸ் எதுவுமே இல்லாமல் செஸ்ட் ஒர்க் அவுட்டாக வேணும். ஆணும் கேட்டிருந்தாங்க, பெண்ணும் கேட்டிருந்தாங்க. நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க இருவருமே. நல்லா செஸ்ட்டோட ஷேப் வேணும், எனக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த செஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சதை வந்து தொங்கி சதை வளர்ந்து மார்பகமே பார்க்க ஒரு தொங்கி ஒரு மாதிரியாகவே இருக்கும், அசிங்கமாக தெரியுது ப்ரோ, டிஷர்ட் போட முடியல, ஒரு பனியன் போட முடியல, எதுவும் ஒரு மாதிரியாக தெரியுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் உள்ளாடைகள் போடுறப்ப சைடில் வந்து ஒரு மாதிரியாக தெரியுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து சொல்ல போகிறோம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இருக்கும். பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ப்ரோ, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் செய்ய போகிறோம். வேறு ஒன்றும் வெயிட் லிஃப்டிங் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. என்னங்க, இதை வந்து நீங்கள் 4 செட்டாக பிரிச்சுக்கணும். தெளிவாகவே சொல்கிறேன், 4 செட்டாக பிரிச்சுக்கோங்க. செட்டுக்கு 20 கவுண்டிங் நீங்கள் பண்ணுறது மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு செட்டு நம்ம பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு செட்டு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். எல்லா பேரும் பேசிக்காகவே பார்த்துருப்பீங்க, பழகிருப்பீங்க. என்ன, இந்த கையை இப்படி ரெண்டு கையை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி, அப்புறம் இப்படி ஒரு சைடுக்கு 20 கவுண்டிங்கு. அதே மாதிரி 4 செட்டாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மொழியையும் இப்படி மடித்து வச்சு இப்படி நல்லா இப்படி இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா இந்த மேல் சதை வந்து இப்படி விரிஞ்சு கொடுக்கும். இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்கள் இந்த சைடுலேருந்தே அந்த கொழுப்பு சத்துக்கள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு இந்த மேலே வந்து நல்லா ஒரு காடி மாதிரி தெரியும். நல்லா காடி மாதிரி ஜஸ்ட் இப்படி பார்த்தீங்கன்னா மேலே பட்டன் இப்படி லைட்டாக தூட்டா கூட காடி மாதிரி நல்லா தெரியும். அதுக்காண்டி தான் இந்த பயிற்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏமாற்றக்கூடாது. இது வந்து இப்போ நிறைய பேர் ஏமாற்றிடுவாங்க, அவங்கள அவங்களே ஏமாற்றிக்கிடுவாங்க, இப்படி வச்சுக்கிடுவாங்க. இந்த இது வந்து இப்படி வைக்கக்கூடாது. மொழி வந்து இப்படி ஒட்டணும், ஓகேங்களா? இப்படி கையை எடுத்து கும்பிட்றது மாதிரி இப்படி பாருங்கள், இப்படி பட்டர்ஃப்ளை மாதிரி வந்து இப்படி. அப்போ நம்ம மொத்த வெயிட்டு இப்படி ஜஸ்ட்டில் தான் வரணும். இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா சென்டரில் இருக்கக்கூடிய காடி வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்காண்டி தான் இந்த உடல் பயிற்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நார்மலாகவே நீங்கள் வெயிட் வச்சு செய்யக்கூடிய எக்ஸசைஸ். அதை நம்ம வெயிட் இல்லாமல் பண்ண போகிறோம். ஒன்றுமே பண்ண வேணாம். நார்மலாக இப்படி கையை வச்சுக்கோங்க, இப்படி விரிங்க, விரித்து இப்படி இப்படி பண்ணுங்கள், இப்படி விரித்து இப்படி பண்ணுங்க, விரித்து இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடியில் இருக்கக்கூடிய சதையை வந்து இப்படி மேலே நோக்கி நம்ம தள்ளுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தே ஒரு ஷேப்பு வர்றதுக்காண்டி முயற்சி பண்ணுறோம், ஓகேங்களா? இது 4 எக்ஸசைஸ் தான். இதை நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம். Raja YouTube Tamil channel support பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் அமைக்கிறங்க, ஓகேங்களா? பாய்.